ஒரு அரசாங்கத்து மேலேயோ இல்லை அரசாங்க அதிகாரி மேலேயோ நம்ம case போடணும்னா என்ன பண்ணலாம், அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு தனிநபர் மேலே case போடணும்னா நம்ம லீகல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாமலே டேரெக்டாக வந்து கோர்ட்டில் வந்து case file பண்ணலாம். அரசாங்கத்து மேலேயோ, அதாவது கவர்மெண்ட் மேலேயோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மேலேயோ நம்ம வந்து case file பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லீகல் நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணணும். லீகல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி டூ மந்த்ஸ், அதாவது அறுபது நாள் ஆகணும். அறுபது நாள் ஆனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ப்ராப்பர் ரிப்ளை வரலன்னா நம்ம வந்து டேரெக்டாக வந்து கோர்ட்டில் வந்து file பண்ணலாம் case. அதோட சட்டம் என்னன்னு பார்த்தோம்னா section eighty civil procedure code nineteen nought eight. இந்த செக்ஷனுக்கு கீழே, அதாவது லீகல் நோட்டீஸ் அனுப்பி ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளவும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து டைரெக்டாக வந்து கோர்ட்டில் வந்து case file பண்ணலாம் அவங்க மேலே. கவர்மெண்ட் மேலே case போடுற முடிவு பண்ணதுக்கு அப்புறம் யாருக்கு நோட்டீஸ் அனுப்புறதுன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் வரும். யாருக்கு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னா மத்திய அரசாக இருந்தால், அதாவது ரயில்வேவை தவிர கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிக்கு அனுப்பணும் நோட்டீஸ். இதே வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் ஜெனரல் மேனேஜருக்கு வந்து நம்ம அந்த நோட்டீஸை சென்ட் பண்ணணும். இதே வந்து மாநில அரசாக இருந்தால் அந்த துறை செயலாளருக்கு, அதாவது செக்ரட்டரிக்கு வந்து நம்ம நோட்டீஸ் அனுப்பணும். அப்படி இல்லை டிஸ்ட்ரிக்ட்னா வந்து அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து நம்ம நோட்டீஸ் அனுப்பணும். ஆனால் இதுலேயே வந்து எக்ஸப்ஷன் இருக்கு. ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம வந்து case file பண்ண முடியும். அதுக்கு வந்து நீதிமன்றம், அதாவது கோர்ட்டோட ஆர்டர் கண்டிப்பாக வேணும். கோர்ட் ஆர்டர் இருந்தால் நம்ம வந்து டேரெக்டாக வந்து வித்தவுட் நோட்டீஸ் வந்து case வந்து file பண்ணலாம்.